தாயே கபாலிகா, சூனிய சக்தியின் முழு வடிவே, நீ கேட்ட பலியை நான் உனக்கு இப்போ கொடுக்க போறேன். வா, வந்து எனக்கு காட்சியை கொடுத்து என் வேண்டுதலை நிறைவேத்து. என் மக ஜனனியை எனக்கு திருப்பி உயிரோட கொடு. வா, வாமா. என் அழைப்பை ஏற்று என் ஆசையை பூர்த்தி செய்ய வந்தவளே, இதோ நீ கேட்ட பலி.
என்னை விட்டுரு, என்னை ஒண்ணும் பண்ணிடாத அம்மா.
ஐயோ,
என்ன ஒண்ணும் பண்ணாத, என்னை விட்டுரு. வேண்டாம், வேண்டாம். என் கண்ணை யாரோ குத்துறாங்க, என் கண்ணை யாரோ குத்துறாங்க. கண்ணு எரியுது, கண்ணு எரியுது. அம்மா, அம்மா.
Very good Gowri.
ப ப ப ப. கண்ணு எரியுது, என் கண்ணு எரியுது, என்னால பார்க்க முடியல.
ஆ
சக்சஸ்!
அம்மா, அப்பா, அப்பா, பேச்சு வந்துருச்சுப்பா. அண்ணா, பேச்சு வந்துருச்சுண்ணா. ப ப ப ப
ஏய் ஏய், நிஜமா சொல்லு, உனக்கு கண்ணு தெரியல? சொல்லு, வாய் பேச முடியல?
ப ப ப
சொல்லு, நீ பொய் தானே சொல்ற?
ப ப ப ப
சொல்லுடி.
ப ப ப ப ப
உன்னை பலி கொடுத்தே தீருவேன்.
மங்கம்மா, அந்த குழந்தையின் உடல் உண்மையிலேயே ஊனமாகிவிட்டது.
ப ப ப
ஊனத்தோடு நீ கொடுக்கும் பலியை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்லை, இவள் ஊனத்தை நான் தான் குணமாக்கி விட்டேனே.
அது பழங்கதை. மீண்டும் இவளை ஊனமாக்கி விட்டார்கள்.
ஊனமாக்கி விட்டார்களா? யார் யார் ஊனமாக்கியது? என் பூஜையில் பூகம்பத்தை உருவாக்கியவர்கள் யார்? என் வேண்டுதலுக்கு வேட்டு வைத்தவர்கள் யார்? என் சந்தோஷம் யாரை சங்கடப்படுத்தியது? என் சக்தி தெரியாமல் என்னோடு மோதுவது யார்? சொல், சொல்லம்மா, சொல்.
உனது கிழக்கு திசையில் உனக்கு எதிராக ஒரு அக்னிகுண்டம் எரிந்து கொண்டிருக்கிறது. போய் பார். வருகிறேன்.
எனக்கெதிரான அக்னி குண்டமா வளர்ப்பது யார்?
அம்மா, மறுபடியும் நீ தோத்துட்ட. இந்த ஜென்மத்துல நீ ஜெயிக்க போறது இல்ல. எனக்கு உயிர் கொடுக்க போறதும் இல்ல. உன் முகத்துல முழிக்க மாட்டேன். போ.
ஜனனி, அப்படிலாம் சொல்லாதம்மா. கண்டிப்பா நான் உன்னை மீட்பேன். என் எதிரிகளை அழிச்சிட்டு வந்து கண்டிப்பா நான் உன்னை மீட்பேன். இது சத்தியம்.
அப்பா, மங்கம்மாக்கு மரம் கலந்து போச்சு. ஹேமா, அவங்க போறதுக்கு முன்னாடி நம்ம சீக்கிரமா அங்க போய் ஆகணும்.
ப ப.
எழுந்துரு. ஐயோ, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்ல. எழுந்துரு. இரு, எழுந்துருமா.
ம் நோ சிஸ்டர், அந்த பக்கம் இல்ல, இந்த பக்கம்
ப ப ப.
போ. நோ நோ நோ, போ.
அப்பா, எனக்கு கண்ணு தெரியுதுப்பா.
ஏ கமலா.
அண்ணா, அம்மா, என்னால பேச முடியுதுமா.
உன்னால பேச முடியுதாமா? எனக்கு
அம்மா கௌரி, உன்னை நான் என்னமோ நினைச்சேம்மா. உன் திறமையை நிரூபிச்சிட்டேன். என் பொண்ணுக்கு பேச்சு வரவழைச்சிட்டேன், பார்வையும் வரவழைச்சிட்டேன். அப்படியே இன்னொரு பொண்ணு ஹேமாவையும் அந்த சண்டாளிகிட்ட இருந்து காப்பாற்றி கொடுத்தீங்கன்னா உனக்கு புண்ணியமா போகுமா.
கௌரி, நான் என் தப்பெல்லாம் உணர்ந்துட்டேம்மா. நான் நான் எப்பவும் திருந்திட்டேம்மா. என்ன மன்னிச்சிடுமா. எங்க பொண்ணு ஹேமாவையும் நீ மீட்டு கொடுத்தாதான் நீ என்ன மன்னிச்சதா நான் நம்புவம்மா.
ஐயோ, பூஜை இன்னும் முழுசாவே முடியல, அதுக்குள்ள ஏன் இப்படி ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்ப ஹேமாவுக்கு கண்ணும் வாயும் போயிருக்கும். அத பார்த்து துடிச்சு போன மங்கம்மா பத்ரகாளியா மாறி என்ன தேடி இங்க வருவா. அவ வரத்துக்குள்ள பாலு ஹேமாவை அழைச்சிட்டு இங்க வந்தாகணும். அப்படி வந்தாதான் நான் ஹேமாவை குணப்படுத்த முடியும். இந்த டென்ஷன்ல நான் இருக்கேன், நீங்க என்னடானா?
கௌரி கௌரி கௌரி, மங்கம்மா வந்துட்டாளா?
இல்லையே.
அவ எனக்கு முன்னாடி தானே கிளம்புனா. ம், ஓஹோ, ஒருவேளை இடம் தெரியாம தேடிட்டு இருப்பாளோ?
ம்.
இருக்கலாம்.
சண்டாளி, என் பொண்ணு குணப்படுத்தணும்னு சொல்லி பலி கொடுக்கவா பார்த்த பொண்ணு?
ஷோ, நீ பேசாத. நீ மட்டும் ரொம்ப நல்லவளா? உன் குழந்தைக்காக மூத்ததாரத்து குழந்தைய ஊனமாக்க நீ சம்மதிக்கல? செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ எனக்கு எதிரா இந்த குட்டி பிசாச வச்சு சூனியம் பண்றியா? உன்னையும் விடமாட்டேன், இவளையும் விடமாட்டேன். இப்ப பார். ஏ குட்டி பிசாசே, பஸ்மமாகி போ.
ஏய் மங்கம்மா, சாரி மங்கம்மா, உன் வேலை எதுவும் என்கிட்ட பலிக்காது. உன்னை மாதிரி தீய சக்திகளை அழிக்க போறப்பட்டிருக்கிற தூய சக்தினா இன்னும் சில நொடிகள்ல உன் பார்வையும் பேச்சும் பறி போய் நீ பைத்தியமா போக போற.
இல்ல, விட மாட்டேன். உன்னை ஜெயிக்க விட மாட்டேன்.
ப ப.
அம்மா, அம்மா, கபாலிகா, வா, வந்து காப்பாத்து.
அம்மா, அப்பா, அண்ணா, சுதா, எனக்கு பேச்சு வந்துருச்சு.
ஐயோ, எனக்கு பேசுறாங்க.
அம்மா, அப்பா, அண்ணா.
ஹேமா, சக்சஸ்!
அங்க பாரு.
என்னங்க, நமக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சு. கருப்பண்ணசாமி அழிஞ்சிட்டான். நீங்க எப்படி இறந்தீங்கன்னு தெரிஞ்சாதான் உங்களை காப்பாத்த முடியும்னு மூசா சொல்றான். வாங்க, வந்து நீங்க எப்படி இறந்தீங்கன்னு சொல்லுங்க. வாங்க.
வடிவு, நல்லா இருக்கியா?
இருக்கேங்க.
வளவா, நல்லா இருக்கியாப்பா?
அப்பா நல்லா இருக்கேன்ப்பா.
மூசா, என்ன முத தடவை சந்திச்சப்பவே எனக்கு ஏற்பட்ட மாதிரி கசப்பான அனுபவம் இனி இங்க யாருக்கும் ஏற்படாதுன்னு என் மனசு சொல்லுச்சு. எனக்கு ஓலைச்சுவடி மேல இருந்த அபரிமிதமான நம்பிக்கையில தான் நீங்க செத்துருவேன்னு சொன்னதை கூட ரெண்டாம் பட்சமாக்கிட்டு அந்த சுவடிக்கு சக்தி இருந்தா அந்த சுவடி தன்னையும் காப்பாத்திக்கிட்டு நம்மையும் காப்பாத்திட்டோம்னு அந்த சுவடி இருக்கிற இடத்த சொன்னேன்.
ஆனா நான் போய் பார்க்கும்போது சிவலிங்கத்துக்கு பின்னாடி சுவடி இல்லையே.
அக்கா, நான் தான் சாமி கிட்ட வேண்டி சுவடி இடம் மாத்தி வச்சு பத்திரமா பாதுகாக்க சொன்னேன். என்ன பாக்குறீங்க? அநீதியை அழிச்சு நீதியை நிலைநிறுத்த வெட்டியா வேஷத்தை கூட வேண்டி விரும்பி ஏத்துக்கிட்டவர் தானே அந்த வேதமூர்த்தி. அதே மாதிரிதான் ஏன் வேண்டுதலை ஏத்து சுவடியை இடம் மாத்தி வச்சாரு அந்த சிவபெருமான்.
ஓலைச்சுவடி வரைக்கும் வந்து ஒத்தாசை பண்ண ஆண்டவன் என் பொண்ணு இழந்த வாழ்க்கையை மீட்டு தர மாட்டானா மூசா?
ஏன் மீட்டு தர மாட்டாரு? அதுக்காக தானே ஐயாவையே சந்திக்க வந்திருக்கோம். ஐயா, அந்த கடவுளோட கருணையோட என் வித்தைகளை வச்சு நான் மறுபடியும் உங்களை ஊனோடும் உயிரோடும் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு நீங்க கருப்பண்ணசாமி கூட உங்களுக்கு இருந்த பழக்க வழக்கங்களையும் உங்களை அவன் சாகடிக்க காரணமா இருந்த சண்டையையும் எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
சொல்றேன் மூசா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பெரிய வீடு